இந்த டீன்னு ஆரம்பிக்கிற விஷயம், அந்த சிஸ்டம் எல்லாமே கொடுமையானது, வெறுப்பானது. அது வந்து ஒரு அச்சம் கொடுக்கக்கூடியது இருக்கு, எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கு. என்னன்னு கேட்டா, டிமானிட்டைசேஷன் ஒரே நைட்ல பண்ணி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி எல்லா அடித்தட்டு மக்களும் இடுப்பெல்லாம் உடைச்சி இன்னும் நிமிர முடியாத பண்ணியிருக்கிற மாதிரியே இன்னொரு டி வந்து டி லிமிடேஷன். இந்த டி வந்தாலே இப்படி இருக்கு. இந்த டி லிமிடேஷன் சாதாரணமா விட்டுற முடியாது, மிகப்பெரிய ஆபத்து தென் மாநிலங்களுக்கு அப்படிங்கிறத உணர்ந்து முதலமைச்சர் என்ன பண்றாரு, அனைத்து கட்சி கூட்டங்கள் போடலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்ற இந்த நோக்கம் அரசியல் கருத்து வேறுபாடுகளை தாண்டி நம்ம ஒருமித்த கருத்தோடு செயல்படணும், இல்லைன்னா ஸ்டேட்டோடைய ஆஹ் உரிமைகளை காக்க முடியாது, விட்டுற வேண்டியதான், நம்ம அடிமையா இருக்க வேண்டியதான் அப்படின்னு அவரு கருத்து வெளியிட்டதால எல்லா கட்சிக்காரங்களும் அதை ஒத்துக்கிட்டு வந்தாங்க. இது போல் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் இதுக்கு முன்னாடி இவ்வளவு அளவுக்கு ஒற்றுமை நடந்ததில்லை. அதுல ஏடிஎம்கே சார்ந்த ஜெயக்குமார் வராரு, பாமக அன்புமணி ராமதாஸ் வராரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் வராரு, தமிமுன் அன்சாரி வராரு, தனியரசு வராரு, ஆஹ் பேராசிரியர் வராரு, ஆஹ் கருணாஸ் வராரு, இந்த மாதிரி நிறைய பேர், தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வராரு. இந்த மாதிரி எல்லா கட்சிகளோட தலைவர்களும் வராங்க. நாதக வரலன்னுச்சு, பாஜக வரலன்னுச்சு, அது வேற விஷயம். கலந்துக்கிட்டும் கலந்தாம கழுவுற மீன் கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த தாவேக்காவும் இதுல கலந்துக்கலாம். அதுக்கு யார் வர்றாருன்னா புஸ்ஸி ஆனந்த் வர்றாரு, மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் வர்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்தா போதும், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மேட்ச் கிடையாது, அவர் ஒருத்த கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? விஜயோடைய இந்த பொறுப்பில்லாத்தனம் இருக்குல்ல, அது அச்சமா கோழைத்தனமான்னு மக்களுக்கு புரியல. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏதோ எழுதிட்டு வந்து படிச்சுட்டாரு, வெளியே வந்து கேட்கறாங்க, அந்த என்ன படிச்சாரோ அதை திருப்பி மறுபடியும் படிக்கிறாரு. ஒரு வார்த்தை கூட மேல பேசிடாத அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பொம்மை மாதிரி, ஒரு உயிருள்ள ஒரு ரோபோ மாதிரி வந்து அவரு செயல்படுறாரு. ஒரு கமலஹாசன் வந்திருக்காரு. கமலஹாசனை விடவும் நீங்க சினிமால சாதிச்சு கிழிச்சிட்டீங்களா? கலை உலகத்துலயும் நீங்க பெரிய ஆளு கிடையாது, அரசியலையும் நீங்க பெரிய ஆளு கிடையாது. தைரியமா இருந்தா அந்த இடைத்தேர்தல்ல நிக்க வைக்கணும். இல்ல, அப்போ ஒரு தேர்தலையும் சந்திக்காம நம்ம அவ்வளவு பெரிய ஆளு இவ்வளவு பெரிய ஆளுன்னு அப்பா டக்கர் மாதிரி பிஹேவ் பண்ணா இவ்வளவு பெரிய கர்வத்தோட எவனும் இருந்தது கிடையாது. திரையுலகத்தை எடுத்துங்களேன், ஆஹ் தனுஷ், ஆஹ் சிம்பு, இவங்க ரெண்டு பேரும் சாதிச்சதை கொஞ்சம் கூட விஜய் சாதிக்கல. என்னன்னு கேட்டா, சிம்பு வந்து ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணாரு அடுத்தடுத்து. தனுஷ் கொஞ்சம் கேப் விட்டு அவரு ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணாரு. ஒரு படம் கூட டைரக்ட் பண்ணதுக்கு அளவுக்கு கலையில மிகப்பெரிய ஆள் இல்லை. எம்ஜிஆர் ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணார். ஆகவே அந்த டைரக்ஷன் நுணுக்கங்கள் மற்ற விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சுக்காம கலையில பெரிய ஆள் நான் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்ன உங்க படத்துல ரெண்டு பஞ்சு டைலாக்கு டான்ஸ் போடுவீங்க, சும்மா நம்புற மாதிரி ஃபைட் போடுவீங்க, ஐம்பது பேரையும் அடிச்சு போடுவீங்க. இந்த மாதிரி மக்களை ஏமாத்திட்டே வருவீங்க. டைலாக் பேசும்போது பின்னால பேக்ரவுண்ட்ல அது ரீ ரெக்கார்டிங் போகணும், அப்பதான் அந்த பெப்பா இருக்கும். ஏகப்பட்ட பேரு தலைக்குப்புற விழுந்திருக்காங்க. அதனால இந்த பொறுப்பு மக்களுக்கு உண்டான விஷயங்களை விவாதிக்கிறதுக்கு நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று தானே முடிவெடுத்து முன்னுக்கு வரணும் விஜய். அப்படி இல்லாம எந்தெந்த விஷயங்கள்லாம் கோட்டை விட்டுட்டு போறாரு பாருங்களேன். இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தும் என்பது மக்கள் சொல்வார்கள், கண்டிப்பாக சொல்வார்கள். எதிர்பார்த்த வெற்றி ஒண்ணும் கிழிக்க முடியாது.